மக்களே, பிக் பாஸ் சண்டே எபிசோட்ல ஒரு பெரிய சம்பவம் ஒன்று இருக்குது அப்படின்ற ஒரு தகவல் தான் கிடைச்சிருக்கு. அது ஒன்று மட்டும்தான் சண்டே எபிசோட்ல எனக்கு கிடைச்சிருக்கு. அது என்ன எது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதை தாண்டி என்ன டாபிக் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது போன வாரத்தது அப்படின்றதையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காமல் லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ குறும்படம் குறும்படம் is loading அப்படின்றது தான். எதுக்கு குறும்படம் அப்படின்றது கேட்டிங்கன்னா, வீட்டுக்குள்ளே போன வாரம் ஒரு பெரிய சம்பவங்கள்லாம் நடந்துட்டு இருந்து நல்லா நோட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பிக் பாஸ் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்லை நாலஞ்சு வாட்டி வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருப்பார், வெளியே உள்ள இன்ஃபர்மேஷனை சொல்லாதீங்க சொல்லாதீங்க சொல்லாதீங்கன்ட்டு. அது யாருமே மதிக்கல. இதுல ஒரு பாயிண்ட்ல பிக் பாஸே போய் என்ன பண்ணியிருந்தாருன்னா, ஸோ வீட்டில் இருக்கிற கண்டஸ்டன்ட்ஸ் ஃபைனலிஸ்ட் கண்டஸ்டன்ட்ஸ் கிட்ட ஒரு விஷயத்த சொன்னார். உங்க பக்கத்துல உட்காந்து அவங்க பேசும்போது அவங்கள தடுத்து நிறுத்துங்க, அதை ஸ்டாப் பண்ணுங்க, அதை பேச விடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஒரு சில டைம்ஸ் அவங்க ஸ்டாப் பண்ணாங்க, ஃபைனலி ஸ்டாப் பண்ணாங்க. ஆனா தனியா போய் ஒரு மூலைக்கு மூலைக்கு உட்காந்து பேசும்போது நிறைய விஷயங்கள் அவங்க வெளியிருந்து வந்தாலுமே அதன் மூலியமா பல பேர் காதுல போய் அந்த இன்ஃபர்மேஷன் உள்றது நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இதுக்கு பிக் பாஸ் பெருசா ஆக்ஷன் எடுக்கல. அப்பயே என்ன பண்ணிருக்கணும், பிக் பாஸ் கதவு இருந்து வெளியே போங்கடா அயோக்கிய ராஸ்கல்களா அப்படிங்கிற மாதிரி அமுச்சு விட்டுருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனா பிக் பாஸ் ஆக்ஷனே எடுக்காம அப்படி விட்டதால என்ன ஆச்சு, சரி அதுக்குன்னு தான் நம்ம ஹோஸ்ட்டை வச்சிருக்கோம், வீக்கெண்ட்ல அவரை வச்சு அட்ரஸ் பண்ண வைக்கலான்ற மாதிரி ஒரு குறும்படத்தை போட்டிருக்காங்க போல இருக்கு. அந்த குறும்படம் நிறைய விஷயங்கள், அதை யார் யார் என்னென்ன பேசினாங்க, எங்கெங்கெல்லாம் பேசியிருக்காங்க, பிக் பாஸ் எத்தனை வாட்டி வார்ன் பண்ணியிருக்காருன்ற மாதிரி குறும்படம் இருக்கும் போல. பட் எக்ஸாக்டா அந்த குறும்படத்துல என்ன வருதுன்னுலாம் நமக்கு தெரியாது. குறும்படம் போட்டிருக்காங்க, அதை போட்டு வச்சு செஞ்சிருக்கிறார் அப்படின்றதான் தகவல் வருகிறது. ஸோ அதை பார்த்துட்டு ஹவுஸ் மேட்ஸோட ரியாக்ஷன் என்ன, சேது சார் வச்சு செய்யறத போது அவங்களுடைய ரியாக்ஷன் என்ன அப்படின்றதான் எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. என்ன மக்களே, இந்த சீசன் குறும்படமா இறக்கிட்டு இருக்காங்க. இல்ல இல்ல இதெல்லாம் எதிர்பார்க்காது, மக்கள் தரப்ப எதிர் மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதை செஞ்சு விடுவோன்ற மாதிரி செய்யறாங்களாம். மக்களுக்கான ஷோ, மக்களுக்கான விஷயம் அப்படின்ற மாதிரி இப்ப கடந்த ஒரு வாரமா ஒன்றரை வாரமா மக்களுக்கான ஷோன்ற மாதிரி நீங்க பண்ற அலப்பறெல்லாம் இருக்கே, நல்லா சிறப்பாக தாறுமாறாக பண்ணுகிறீர்கள் ஐயா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. இது ஒண்ணு. அதை தாண்டி வேற என்ன டாஸ்க் டிஸ்கஷனுக்கு வந்திருக்கோம்னா, மோஸ்ட்லி இந்த ஒரு டாபிக் டிஸ்கஸே பண்ணல. ஒரு பக்கம் மனிப்புலேட் பண்ணி தான் அரோரா விக்ரம் சிரிச்சாங்க சிரிச்சாங்க அப்படின்றத சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த ஒரு டாபிக்கும் டிஸ்கஷனுக்கு வரும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சாட்டர்டே எபிசோட்லேயே ஸ்டார்டிங் ஹெட்லைனில் ஒன்று சொல்லியிருப்பார், நல்லா நோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி பல பேர் வீட்டுக்கு வெளில போயிட்டு வீட்டுக்குள்ளே வீட்டுக்கு வெளில போ வீட்டுக்குள்ளே வரும்போது ஒரு வீராப்பா பேசிட்டு உள்ளே போய் கேம் விளையாட சொன்னால் சுகர் கோட் பண்ணுறது எல்லாத்தையும் பண்ணிட்டு ஒரு கேமை விளையாடுறது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, ஏதோ ஒரு தப்பு பண்ணி கேமை விட்டு வெளியே போயிட்டு வீட்டுக்குள்ள திரும்ப வரும்போது அப்படியே வீராப்பா வர்றது. ஏன்னா அந்த வீராப்பா வந்து எங்க வருதுன்னா வீட்டுக்கு போய் எல்லா இன்ஃபர்மேஷனும் தெரிஞ்சுக்கிட்டு ரிவ்யூவர்ஸ், சோஷியல் மீடியா ட்ராலு, யார் யாருக்கு பாசிட்டிவ், யார் யாருக்கு நெகட்டிவ், யாருக்கு சப்போர்ட்டு, யாருக்கு சப்போர்ட் இல்லை, அனைத்துகளையும் வெளியே போயிட்டு த தெரிஞ்சுக்கிட்டு வந்து வீட்டுக்குள்ள வந்து ஒரு ஒரு விஷயத்த பண்ணுவாங்க. அப்பதான் பயங்கரமான we are கேமர்ரா, நாங்களாம் இறங்கி அப்படிதான் ஆடுவோம், அப்படியே நேச்சுரல் கேமர்ஸ், அப்படியே ரத்தம்லாம் அதுலேயே ஊறி போன ஆட்கள் அப்படின்ற மாதிரி கேம் பிளே பண்றன்ற பேர்ல ஒரு கோளாறுத்தனத்தை பண்ணுவாங்க. அதை சொல்லியிருந்தார் இல்லையா? அப்பதான் ஒரு டைலாகை மென்ஷன் பண்ணியிருப்பார். இது கிட்டத்தட்ட ஸ்மைலை கூட, எப்படி அதை ஒருத்தவங்களோட ஸ்மைலை கூட, ஓ இவங்க இதுக்காகவோ, ஓ இதுக்காகவோ அப்படின்ற மாதிரி ஸ்மைலை கூட டிஸ்கஸ் பண்ணக்கூடிய நபர்கள் வீட்டுக்குள்ள இருந்தாங்கன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? சொன்னாரா இல்லையா? அந்த ஒரு டாபிக் டிஸ்கஸே பண்ணல சாட்டர்டே எபிசோட்ல, அதை அட்ரஸே பண்ணப்படல. அது கண்டிப்பா வரும். ஏன்னா அதை கரெக்டாக ஹைலைட் பண்ணிட்டாங்க. எப்படி சொல்றேன்னா, உங்களுக்கு ஃப்ரைடே எபிசோட்லையும் விக்ரம இது பண்ற மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். விக்ரம் சிரிச்சாரு, அரோரா ரியாக்ட் பண்ணாங்கன்ற மாதிரி எலிவேட் எடுத்துட்டு போயிருப்பாங்க. அதை ஃப்ரைடே நிகழ்வுகள்லையும் காமிச்சாங்க. ம் அடுத்து விஜேஸ் அதை பற்றியும் பேசியிருக்காரு. இப்போ இது எல்லாத்தையும் பேசினா சொல்யூஷன் வரணும்ல, அந்த டாபிக் டிஸ்கஷன் வந்திருக்கணும்ல. அப்போ அந்த டாப்பிக்கே டிஸ்கஷனில் வரலன்னா என்ன அர்த்தம்? சண்டே எபிசோட்ல வரப்போகுதுன்னு அர்த்தம். அதுக்கு ஒரு கிளாரிட்டி கொடுக்க போறாரு. யார் யாரெல்லாம் என்னென்ன பண்ணாங்க அப்படின்றத வச்சு செய்யறதுக்கான வாய்ப்புகளும் பிரகாசமாக தெரிகிறதுன்னு நான் நினைக்கிறேன். பணப்பொட்டியில ஒரு பக்கம் அரோராவும் இவங்களும் என்ன பண்ணாங்க அப்படின்றது தான் இது. ஏன்னா இன்னொரு பக்கம் அரோராக்கு அரோரா என்ன பிளான்ல இருந்தாங்கன்னு விஜேஸ்க்கு தெரியும், ஆனா வீட்டில் இருக்கிற ஹவுஸ் மேட்ச்க்கு தெரியாதுல்ல. அதையும் அங்கே கன்வே பண்ணி அங்கே ஒரு கிளாரிட்டி கொடுக்க வேண்டியது இருக்கு. அது கொடுப்பாருன்ற எதிர்பார்ப்புகள் இருக்கு. அதை தாண்டி அப்புறம் நிறைய டாஸ்க் விளையாண்டாங்கல்ல ஃபைனலிஸ்ட் கண்டஸ்டன்ஸை பற்றி. அந்த பணப்பொட்டியில் டாஸ்க் எப்படி பண்ணீங்க, எது பண்ணீங்க, அதில் குறிப்பாக சீக்கிரட் டாஸ்க்கை ஹைலைட் பண்ணி பேசுவாருன்னு நான் நம்புறேன். ஏன்னா டாஸ்க்கை பற்றின டிஸ்கஷன் எதுவுமே வரல. ஏன்னா டாஸ்க்கை பற்றின டிஸ்கஷனும் வரும், அதில் நீங்கள் என்ன பண்ணீங்க, இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணீங்கன்ற மாதிரி எடுத்துகிட்டு போவாங்க. இதுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்குது அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. அதை தாண்டி ஃபைனலிஸ்ட்டை பற்றி நீங்கள் எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் என்ன நினைக்கிறீங்க, ஏது சொல்ல வரீங்க, உங்களை மேபி கம்பேரிசன் வைக்கலாம், நான் இருக்க வேண்டிய இடம் இந்த மாதிரி, அந்த மாதிரி ஏதாவது கம்பேரிசன் டாஸ்க் இந்த ஸ்டேஜில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஒரு டாஸ்க்கு இல்லை ஃபைனலிஸ்ட்டில் யாரை நீங்கள் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஹவுஸ் மேட்சை கேட்டு சொல்ல வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும். ஓகே, ஏன்னா அந்த ஃபைனல் ஸ்டேஜில் இந்த மாதிரி தான் இருக்கும். ஏதாவது ஒரு பாசிட்டிவ் வேல ஏதாவது எடுத்துகிட்டு போகிறதுக்கான முயற்சி ஒரு டாஸ்க் வச்சுட்டு அடுத்து ஃபைனலி சாண்ட்ராவை எவிக்ஷன் பண்ணிட்டு அங்கே ஸ்டேஜில் வந்து சாண்ட்ரா பேசிட்டு இந்த எபிசோடை முடிச்சிருவாங்க. அதுதான் தகவலாக இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு குறும்படம் உறுதி, மற்ற ரெண்டுலாம் அது பாசிபிலிட்டிஸ் அப்படின்றத சொல்லிக்கிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.